வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை சிறுவர்கள் குறித்து அறிமுகமாக உள்ள சட்ட திருத்தம். ரணிலை தோற்கடிக்க பசில் வகுத்துள்ள சூழ்ச்சி. 25 கோடி ரூபாவை இழந்த தமிழ் மக்கள் எம்பிக்களின் பொறுப்பற்ற செயல். மின்கட்டண திருத்தம் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கையின் செயல்திறன் குறித்து சர்வதேச நாணய நிதியத்தின் நிலைப்பாடு. மலையக மேதின கூட்டங்களில் ஏட்டிக்கு போட்டியாக கலந்து கொள்ளும் ரணில் மற்றும் சஜித். அனுபவமற்றவர்களிடம் ஆட்சியை கொடுத்து நாட்டை சீரழிக்க வேண்டாம், பிரசன்ன ரணதுங்க.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சிறார்களுக்கு கொடூரமான அல்லது இழிவான உடலியல் மற்றும் உடலியல் அல்லாத தண்டனைகளின் கீழ் எந்தவொரு செயற்பாட்டையும் உள்ளடக்கும் வகையில் சட்டத்திருத்தத்தை துரிதமாக அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய சிறார்களுக்கு உடலியல் ரீதியான தண்டனைகளை விதிப்பதை தடை செய்வதற்காக தண்டனை சட்டை கோவை மற்றும் குற்றவியல் வழக்கு சட்டங்கள் திருத்தம் செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அண்மையில் ஆசிரியர் ஒருவரால் அடித்து தாக்கப்பட்டமையால் செவிப்புலனிழந்த மாணவர் ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை மனித உரிமை மனுவின் உயர்நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் ஆசிரியர் மற்றும் அரசியலமைப்பின் 11வது உறுப்பினரின் பிரகாரம் உரிமை மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறான உடலியல் தண்டனைகளை வழங்குவது பிள்ளை ஒருவருக்கு உடலியல் மற்றும் உளவியல் ரீதியாக நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தும் என விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பெற்றோர்கள், சட்ட ரீதியிலான பாதுகாவலர்கள் அல்லது வேறு நபர்களின் பாதுகாப்பின் கீழுள்ள பிள்ளையை உடலியல் உளவியல் வன்முறைகளை காயப்படுத்துதல், புறக்கணித்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளில் இருந்து பாதுகாப்பதற்காக பொருத்தமான அனைத்து சட்ட ரீதியான, நிர்வாக ரீதியான மற்றும் கல்வி ரீதியான நடவடிக்கைகளை அரச தரப்பினால் மேற்கொள்ளப்பட வேண்டுமென சிறுவர் உரிமைகள் தொடர்பான சமுதாயத்தின் 19 முதலாம் உறுப்புரையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் உடல் ரீதியான தண்டனைகளை உள்ளிட்ட துஷ்பிரயோகங்களுக்கும் வன்முறைகளுக்கும் பிள்ளைகள் அதிகளவில் இரையாகின்றமை நிலைமை காணப்படுவதாக சிறுவர் உரிமைகள் தொடர்பான ஐநாவின் குழு இலங்கை தொடர்பாக அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட அவதானிப்புகள் மூலம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கைப்பற்றி வரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயற்பாடுகளை தோற்கடிக்க இன்றைய மேதின தீர்க்கமான நாளாக பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பசில் ராஜபக்ச உள்ளிட்ட பொதுஜன பெரமுன தலைவர்கள் கட்சியின் தொகுதி அமைப்பாளர் மற்றும் முன்னாள் உள்ளூராட்சி உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதனால் ஐக்கிய தேசிய கட்சியை மிஞ்சும் வகையில் மேதின பிரச்சாரத்தை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கவும் மேதின கூட்டங்களில் அதிகபட்சமான கட்சி உறுப்பினர்களை பங்கேற்க செய்யவும் 2 அடிப்படை கட்டளைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளுக்காக உள்ளூராட்சி தலைவர்களுக்கு பெருமளவு நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிய வந்துள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தாமரை மொட்டு அலங்காரத்தை நடைமுறைப்படுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியை மிஞ்சும் வகையில் சுவரொட்டிகள் ஒட்டுவதற்கு தேவையான சகல பணமும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கட்சியினரை மே பேரணியில் பங்கேற்க வைப்பதற்கு தேவையான பணமும் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐக்கிய தேசிய கட்சியை தோற்கடிப்பதற்கு பசில் ராஜபக்சவும் நாமல் ராஜபக்சவும் இணைந்து நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பொறுப்பற்ற செயலால் தமிழ் மக்களின் அபிவிருத்திக்கான 25 கோடி ரூபாய் இழக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சமூக வலைதளங்களில் இது தொடர்பான பதிவுகள் பகிரப்பட்டு வருகின்றன. குறித்த பதிவுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் இம்முறை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 5 கோடிகள் ஒதுக்கப்பட்டது. அதற்கான திட்டத்தினை குறித்த காலத்திற்கு முன்பாக முன்வைக்காமை காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களான Sampanthan, M A. Sumanthiran, C V. Vigneswaran, Selvarajah Gajendran மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர்களது ஒதுக்கீடுகள் கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசினால் மக்களுக்கு ஒரு சில அபிவிருத்திகளை செய்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற குறித்த நிதியையே மக்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்ய முடியாத நாடாளுமன்ற உறுப்பினர்களா என்று மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த மாத மின்கட்டண திருத்தம் மக்களுக்கு நிவாரணம் அளிக்கும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுரத்த ஹேர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுரத்த இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் மக்களிடம் கையளிக்கப்பட்டதன் பின்னர் அதனுடன் தொடர்புபட்டதாக மண் சரிவுகளோ அல்லது பிரச்சினைகளோ இதுவரை பதிவாகவில்லை. மழையுடன் கூடிய சிறிய நீர்வீழ்ச்சிகளை காட்டி மக்களை தவறாக வழிநடத்த சிலர் முயற்சிக்கின்றனர். புவியியல் வல்லுநர்கள் குழுவொன்று சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு கண்காணிப்புக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு அவதானித்து அறிக்கை அளிக்கும். மேலும் இந்த மாதம் மின்கட்டண திருத்தம் மக்களுக்கு நிவாரணம் அளிக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதிய ஆதரவு திட்டத்தின் கீழ் இலங்கையின் செயல்திறன் மிகவும் சிறப்பாக உள்ளது என்று சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ண சீனிவாசன் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் முன்னோக்கி செல்லும் பாதை கடினமானதாகவே உள்ளது என்று அவர் எச்சரித்துள்ளார். எனவே நெருக்கடியிலிருந்து நிலையான மீட்சியை உறுதி செய்வதற்காக திட்டத்தை உறுதியாக கடைபிடிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். எதிர்கால திட்டத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள நிதி மாற்றங்கள் மற்றும் நிர்வாக மேம்பாடுகளில் வேகத்தை தக்க வைத்துக் கொள்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளதோடு முன்னோக்கி செல்லும் பாதை எளிதானது அல்ல, இன்னும் செய்ய வேண்டிய விடயங்கள் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் முன்னோக்கி செல்லும் போது பல சவால்கள் உள்ளதுடன் அவற்றை வெற்றி கொள்ளும் போதே பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளியே வர முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று இடம்பெறவுள்ள மேதின கூட்டங்களில் ஜனாதிபதி மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் தங்கள் கட்சி தவிர்ந்த ஏனைய கட்சிகளின் மேதின கூட்டங்களிலும் கலந்து கொள்ள உள்ளனர். அதிலும் குறிப்பாக ஜனாதிபதி ரணில் மாத்திரமன்றி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் மலையகத்தில் இடம்பெறும் வேறு கட்சிகளின் மேதின கூட்டங்களில் கலந்து கொள்ள உள்ளனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கொட்டக்கலை மைதானத்தில் ஏற்பாடு செய்துள்ள சர்வதேச தொழிலாளர் தின நிகழ்வில் பிரதம அதிதியாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்க உள்ளார். கொட்டக்கலை நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஜனாதிபதி கொழும்பில் நடைபெறவுள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின கூட்டத்தில் பங்கேற்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தொழிலாளர் தேசிய சங்கம் தலவாகையில் ஏற்பாடு செய்துள்ள மேதின கூட்டத்தில் பிரதம அதிதியாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பங்கேற்க உள்ளார். அந்த கூட்டத்தின் பின் ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பில் ஏற்பாடு செய்துள்ள மேதின நிகழ்வில் சஜித் பிரேமதாச பங்கேற்பார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நெருக்கடி நிலையில் நாடு இருக்கும் தருணத்தில் அனுபவமற்றவர்களிடம் ஆட்சியை கொடுத்து நாட்டை சீரழிக்க வேண்டாம் என்று அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஹம்பகா உடுகம்பல பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற பொதுமக்கள் சந்திப்பொன்றில் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேற்குறித்த வேண்டுகோளை முன்வைத்தார். அங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், மொட்டு கட்சியின் தலைவர்களே ரணிலை ஜனாதிபதியாக தீர்மானித்தார்கள் என நாங்கள் அதற்கு ஆதரவளிக்க மட்டுமே செய்தோம். ஆனாலும் நாடு தற்போதைக்கு நெருக்கடி நிலையொன்றை எதிர்கொண்டிருக்கும் தருணத்தில் ரணில் தான் சரியான தீர்வாக இருப்பார். அதன் காரணமாகவே நாட்டு மக்கள் ஒரு ஆசுவாசத்தை உணர்ந்து கொள்ள முடிந்துள்ளது. அவ்வாறான நிலையில் அனுபவமற்றவர்களின் கையில் ஆட்சி பொறுப்பை கொடுத்து நாட்டை மீண்டும் நெருக்கடி நிலைக்கு தள்ளிவிட வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற நமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.